இது ஒனி நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டத்தின் அச்சுறுத்தல் மற்றும் மோதல் காரணமாக ஜெனீவாவில் இஸ்ரேல் ஆதரவு பேரணி ஒத்திவைப்பு. ஓட்டுநர் உரிமங்கள் மற்றும் வாகன அடையாள அட்டைகளை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம். ஷாஃப்ஹவுசன் நகரில் பதிமூன்று வயது பாடசாலை மாணவி ஒருவர் கால்பந்து போட்டியின் போது திடீரென உயிரிழந்த சோக சம்பவம். ஷியோமி நிறுவனம் தனது பவர் பேங்குகளை சந்தையிலிருந்து அவசரமாக திரும்பப் பெறுவதாக அறிவிப்பு. ஊதிய இடைவெளி மற்றும் நிர்வாகச் சுமை காரணமாக தீவிரமடையும் தகுதி வாய்ந்த தொழிலாளர் பற்றாக்குறை. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. ம். இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். ம். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு.
இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு.
நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும். ம். குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி ம். வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச கார அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Bony App மற்றும் Bony யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜெனீவா நகரில் இன்று திட்டமிடப்பட்டிருந்த இஸ்ரேல் ஆதரவு ஆர்ப்பாட்டத்தை மாகாண அரசாங்கம் காலவரையின்றி ஒத்திவைத்துள்ளது. சைலண்ட் வோக் சுவிட்சர்லாந்து என்ற அமைப்பால் திட்டமிடப்பட்டிருந்த இந்த பேரணியில் சுவிஸ் இஸ்ரேலிய சங்கம் உள்ளிட்ட பல சங்கங்கள் பங்கேற்கவிருந்தன. நேற்று மாகாணத்தின் நிறுவனங்கள் மற்றும் டிஜிட்டல் விவகாரத்துறை இந்த பேரணியை காலவரையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்ததாக தெரிவித்துள்ளது. இதற்குக் காரணம், இன்று முன்னதாக அங்கீகரிக்கப்பட்ட பாலஸ்தீன ஆதரவு பேரணி திட்டமிடப்பட்டிருந்ததுடன், இந்நிலையில் பாலஸ்தீன ஆதரவு பேரணி எதிர்த்து சமூக ஊடகங்களில் பேரணியை நடத்த தெருக்களில் இறங்கும்படி அழைப்பு விடுக்கப்பட்டது. இதனை அடுத்து இந்த ஒத்திவைப்பு முடிவெடுக்கப்பட்டது. மோதலை தவிர்க்கும் நோக்குடன் ஏற்பாட்டாளர்களுடன் கலந்தாலோசித்த பின்னரே இந்த ஒத்திவைப்பு செய்யப்பட்டது. அத்துடன் அதிகாரிகள் மற்றும் நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் விரைவில் ஒரு புதிய திகதியை நிர்ணயிக்க திட்டமிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் வாகன ஓட்டுநர்கள் இனி தமது ஓட்டுநர் உரிமம் போன்ற காகித ஆவணங்களை நேரடியாக கையில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் எதிர்காலத்தில் நீக்கப்படலாம். ஓட்டுநர் உரிமங்கள் மற்றும் வாகன அடையாள அட்டைகளை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்திற்கு சுவிஸ் தேசிய கவுன்சிலின் பொறுப்பாணையம் தனது ஆதரவை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான தீர்மானம் ஒன்றை தேசிய கவுன்சிலின் போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு ஆணையம் நிறைவேற்றியுள்ளதாக நாடாளுமன்ற சேவைகள் இன்று செவ்வாய்க்கிழமை அறிவித்தன. இந்த தீர்மானம் தற்போது கூட்டாட்சி கவுன்சிலின் கருத்திற்காக அனுப்பப்பட்டுள்ளது. அதன் பின்னர் இது நாடாளுமன்றத்தின் மேல் சபையின் வாக்கெடுப்புக்கு விடப்படும். நாடாளுமன்றம் இந்த தீர்மானத்தை அங்கீகரிக்கும் பட்சத்தில் சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். அதன்படி டிஜிட்டல் ஓட்டுநர் உரிமங்கள் காகித அட்டைகளுக்குச் சமமான மின்னணு ஆதாரமாக அங்கீகரிக்கப்படும். இதன் மூலம் போலீஸ் சோதனைகளின் போது ஓட்டுநர்கள் தமது டிஜிட்டல் வழியாகவே இந்த ஆவணங்களை காண்பிக்க முடியும். மேலும் காகித ஆவணங்களை எப்போதும் உடன் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற கட்டாயம் நீக்கப்படும். அத்துடன் காகித ஆவணத் தேவை என்பது காலாவதியான செயல் என தெரிவித்துள்ள ஆணையம், இந்த டிஜிட்டல் மயமாக்கல் சோதனைகளை மேலும் திறமையானதாகவும் குடிமக்கள் மற்றும் அதிகாரிகளுக்கான செயல்முறைகளை எளிதாகவும் மாற்றும் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. ஷாவ்மி நிறுவனம் தனது முப்பத்து மூன்று வாட் பவர் பேங்க் இருபது ஆயிரம் எம்ஏஎச் மாடல் பவர் பேங்குகளை சந்தையில் இருந்து அவசரமாக திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ளது. குறிப்பிட்ட சில சூழ்நிலைகளில் இந்த பவர் பேங்குகள் அதிக வெப்பமடையக்கூடும் எனவும் இதனால் தீப்பற்றும் அபாயம் மற்றும் தீக்காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் கூட்டாட்சி கனரக மின்னோட்ட ஆய்வகமும் இந்த தயாரிப்பை பயன்படுத்துவதை நுகர்வோர் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளது. நீலம் மற்றும் பழுப்பு நிறங்களிலான ஷாவ்மி முப்பத்து மூன்று வாட் பவர் பேங்க் இருபதாயிரம் எம்ஏஎச் மற்றும் முப்பது வாட் இருவழி சார்ஜிங் வசதி கொண்ட சிறிய பவர் பேங்க் ஆகிய மாடல்களே இவ்வாறு திரும்பப் பெறப்படுகின்றன. இந்த பவர் பேங்குகளை வாங்கிய வாடிக்கையாளர்கள் அவற்றை மீண்டும் ஒப்படைத்து தாங்கள் செலுத்திய பணத்தை முழுமையாக திரும்பப் பெற்றுக் கொள்ளலாம் என ஷாவ்மி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது குறித்த மேலதிக தகவல்கள் அந்நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. ஷாஃப்ஹவுசன் நகரில் பதிமூன்று வயது பாடசாலை மாணவி ஒருவர் கால்பந்து போட்டியின் போது திடீரென உயிரிழந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஹெர்ப்லிங்கன் விளையாட்டு மைதானத்தில் சனிக்கிழமை இடம்பெற்ற போட்டியின் போதே அந்த சிறுமி திடீரென சரிந்து விழுந்துள்ளார். அதன் பின்னர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. குடும்பத்தினரின் வேண்டுகோளுக்கு இணங்க மரணத்திற்கான காரணம் வெளியிடப்படவில்லை. இந்த துயர சம்பவம் அந்த சிறுமி கல்வி கற்ற கிராஃப்லர் பாடசாலை சமூகத்தை ஆழமான அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. பாடசாலை ஊழியர்களும் மாணவர்களும் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அதிபர் பேட்ரிக் சிட்டர், மாணவர்களின் துயரத்தை போக்க பாடசாலைக்கு மேலதிக சமூகப் பணியாளர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் பாடசாலையில் நினைவிடம் ஒன்று நிறுவப்படும் எனவும் கூறினார். ஸ்போர்ட்டிங் கிளப் ஷாஃப்ஹவுசன் அணிக்காக விளையாடி வந்த இந்த சிறுமிக்காக ஞாயிற்றுக்கிழமை ஒரு நினைவு அஞ்சலி நிகழ்வு நடத்தப்பட்டது. செவ்வாய்க்கிழமை ஷாஃப்ஹவுசனில் உள்ள அக்ஸா மசூதியில் அவருக்கான இறுதிச் சடங்கு பிரார்த்தனைகள் இடம்பெற்றன. மேலும் சம்பவத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட பிற மாணவர்களுக்கு ஆதரவளிக்குமாறு நகர நிர்வாகம் அனைத்து பள்ளிகளுக்கும் அறிவித்துள்ளது. மேலும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் இதுகுறித்து உரையாடுமாறும் தேவைப்பட்டால் பள்ளி நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளுமாறும் கடிதம் மூலம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் தகுதி வாய்ந்த தொழிலாளர்களின் பற்றாக்குறை தீவிரமாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலை பல துறைகளிலும் வாடிக்கையாளர்கள் மற்றும் நோயாளிகள் மீது நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. சுவிஸ் லிபரல் தொழில் சங்கம் செவ்வாயன்று வெளியிட்ட ஓர் அறிக்கையில், மருத்துவம், கட்டிடக்கலை, பிசியோதெரபி, நோட்டரி மற்றும் தொழில் வழிகாட்டுதல் போன்ற சுமார் எழுபது சதவீதமான தொழில்கள் தங்கள் துறையில் பணியாளர் பற்றாக்குறையை ஒரு பெரிய பிரச்சனையாக கருதுகின்றன. இதன் விளைவாக நீண்ட காத்திருப்பு நேரங்கள் ஏற்படுவதுடன் சில சமயங்களில் நோயாளிகளுக்கு சிகிச்சையளிக்க மறுப்பதும் கூட நடக்கிறது. இந்த பற்றாக்குறைக்கு முக்கியமான காரணங்களாக பலர் சுட்டிக்காட்டியது சிவில் சேவையில் ஒப்பிடக்கூடிய பதவிகளுடன் ஒப்பிடும்போது அதிகரித்து வரும் ஊதிய இடைவெளி மற்றும் தொழில்சார் நிறுவனங்களின் மீதான அதிகப்படியான நிர்வாக சுமை ஆகியவைதான். மேலும் அந்த அறிக்கையில் சுயதொழில் செய்வது இளம் பட்டதாரிகளுக்கு முன்பு போல ஈர்ப்புடையதாக மாறவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.